உல்லாச நிராகுல யோக வீதன் செல்லாப வினோதனு நீ அலையோ எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா கரபூபதியே. உல்லாச நிராகுல யோக வீதன் செல்லாப வினோதனு நீ அலையோ எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா கரபூபதியே.
இன்றைக்கி நம்ம அருணகிரிநாதர் தொகுத்து வழங்கிய கந்தர் அனுபூதியில் இரண்டாவது பாடலுக்கான விளக்கம் பார்க்க போகிறோம். திருமுருக பெருமானே, விண்ணோர்களின் மன்னனே, உள்ளத்தில் களிப்பும் கலக்கமின்மையும் அற்று பல்வகையான யோக மார்க்க வழிகளில் பேச்சுக்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை தரக்கூடிய கடவுள் நீர் ஒருவரே. எல்லா விதமான பந்தங்களும் யான் எனது என்ற ஆணவ மலங்கள் அழிந்து தொலைவதற்குரிய ஆன்மீக உபதேசங்களை அடியேனுக்கு உபதேசித்தருள்வாயாக என்று இந்த இரண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறார்.